தூத்துக்குடியில் பனியன் நிறுவன தொழிலாளியின் மனைவி பெயருக்கு 12 கோடியே 86 லட்சம் ரூபாய் வருமான வரி பாக்கி செலுத்துமாறு வந்த நோட்டீஸால் அவர் அதிர்ச்சியடைந்து மாவட்ட ஆட்சியரிடம் புகார் அளித்துள்ளார். வீரபாண்டியன் பட்டினத்தைச் சேர்ந்த கிளமன்சி என்ற அந்த பெண் தாம் எந்த தொழிலும் செய்யவில்லை என்று கூறும் நிலையில் 2016 முதல் 2017 மற்றும் 2017 முதல் 2018 ஆகிய நிதியாண்டுகளில் அவர் ஏற்றுமதி தொழில் செய்த வகையில் 12 கோடியே 86 லட்சம் ரூபாய் வருமான வரி பாக்கி உள்ளதாக நோட்டீஸ் வந்துள்ளது. தனது 2 வங்கிக் கணக்குகளும் முடக்கி வைக்கப்பட்டுள்ளதாக கூறும் கிளமன்சி வருமான வரித்துறை அதிகாரி உரிய பதிலளிக்காமல் அலைக்கழிப்பதாகவும் கூறினார்.
எங்கள் வீட்டுக்காரர் இலங்கை அகதி, செங்கல்பட்டு முகாமில் தான் வச்சுருந்தாங்க. 12வது வருஷம் தான் அவரை நான் வெளியே கொண்டு வந்தது, போராடி கொண்டு வந்தேன். அதுக்கப்புறம் கேஸு 15 வருஷம், 15வது வருஷம் வரைக்கும் நடந்துச்சு. ஆனால் இவங்க வந்து 16, 17 வந்து நான் வந்து எக்ஸ்போர்ட்டு ஷிப்பிங் வந்து 11 கோடிக்கு பண்ணதாக முதல்ல நோட்டீஸ் அனுப்பியிருந்தாங்க. அப்போ எனக்கு இருந்த ரெண்டே ரெண்டு சேவிங் அக்கௌண்ட்டு தான். ஒன்று வந்து குலசேகரப்பட்டணத்தில் இந்தியன் பேங்க்கில் இருந்துச்சு, இன்னொன்று கனரா பேங்க்கில் இருந்தது. வேறு எந்த அக்கௌண்ட்டும் எனக்கு கிடையாது. ஆனால் இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, எனக்கு 12 கோடிக்கு டிரான்சாக்ஷன் ஆகிருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த இதுக்காக வேண்டி நான் ஒரு பையனை விட்டு இமெயிலில் அந்த ரெண்டு அக்கௌண்ட்டோடையும் இதையும் நான் அனுப்பிட்டேன். ரெண்டு நேரம் இன்கம் டேக்ஸுக்கு போனால் அவங்க என்ன சொன்னாங்க, இதே மாதிரி 39 பேருக்கு லெட்ரு வந்திருக்குது, மனு வந்திருக்குது, நீங்கள் அக்கௌண்ட்டை மட்டும் கொண்டு வந்து கொடுங்கன்னு சொன்னாங்க. நான் கொடுத்துட்டேன். ஆனால் அதுக்கு எந்த ரியாக்ஷன் கொடுக்காம திரும்ப 21வது வருஷம், இப்போ போன வருஷம் ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி வந்து அவங்க தெரியாமல் பில்லை வந்து 4 நேரம் போட்டுட்டாங்க. உங்களுக்கு 3 கோடி தான் காட்டுது, நீங்கள் 3 கோடிக்கு உள்ள இதை கட்டிருங்கன்னு சொன்னாங்க. அப்போ 12 கோடி எப்படிங்க 3 கோடி ஆச்சுன்னு சொல்லி நான் அதை கண்டுக்கலை. இப்போ என்னன்னாக்கா என்னுடைய 2 சேவிங் அக்கௌண்ட்டையும் வந்து ஃப்ரீஸ் பண்ணி வச்சுருக்குறாங்க. எனக்கு அக்கௌண்ட்டில் வந்து எனக்கு நகை அடமானத்தில் இருக்குது, நாள் முடிஞ்சு போச்சு, எனக்கு வருஷ நாள் முடிஞ்சு போச்சு. அதனால் எனக்கு தயவு செய்து அந்த அக்கௌண்ட்டை ரிலீஸ் பண்ணுங்கள். இது எனக்கு இதுக்குள்ளே பிரச்சனை என்னன்னு பார்க்கணும். இல்லை இது யாராவது செஞ்சுருந்தாங்கன்னா எனக்கு அவங்களையும் கண்டுபிடிச்சி கொடுக்கணும். இது முதலமைச்சருக்கும் நான் மனு அனுப்பியிருக்கிறேன், கலெக்டருக்கும் மனு கொடுத்துருக்கிறேன், எஸ்பி ஆஃபீஸுக்கும் நான் போயிட்டு வந்துட்டேன். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, கிரைம் ஆஃபீஸில் இதில் வந்து கம்பெனி பேர் எதுவும் இல்லாமல் எப்படி ஷிப்பிங் பண்ணுவாங்கன்னு சொல்லி கிரைமில் கேட்குறாங்க. எனக்கு அதுக்கு என்ன பதில் சொல்லணும்னு தெரியலை சார். இப்போ நான் ஆடிட்டர்கிட்ட கொண்டு கொடுத்துருக்குறேன். அவங்களும் இது ஃப்ராடு தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எனக்கு அதுக்கு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, 10ல் 1 பங்கு நான் இதுக்கு கட்டி தான் நான் இதுக்கு போகணுங்கிறாங்க. 10ல் 1 பங்கு கட்டுற அளவுக்கு எனக்கு வசதி கிடையாது. நான் சாதாரணமாக தான் குடும்பம் நடத்திட்டு இருக்கிறேன், என்னால் முடியாது. எனக்கு 2 பசங்க, ஒரு பையன் இப்போ தான் படித்து முடிச்சுட்டு இருக்கிற, ஒருத்தன் இப்போ தான் படிக்கிறேன். வருஷம் வருஷம் போன வருஷம் என் புருஷன் கள்ளக்கடத்தல் பண்ணுனான்னு சொல்லி ஒரு வருஷமாக தொழிலே பண்ண விடலை அவரை, யூப்ரஞ்சு போலீஸு மற்றவங்களும். இப்போ இந்த பிரச்சனை கொண்டு வந்திருக்கிறாங்க, என்னால் முடியலை.
நான் மன அழுத்தத்துக்கு உள்ளாயிடுவேன் போல இருக்கு சார்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.